மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டதை கண்டித்து கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நாகர்கோவிலில் உள்ள அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு திமுக குமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் மேயருமான மகேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை தெரிவித்தனர். மத்திய அரசின் பட்ஜெட் தொடங்குவதற்கு முன்னதாக தமிழகத்தில் மெட்ரோ பணிகளுக்கு தேவையான நிதி மற்றும் பேரிடர் நிவாரண நிதி ஆகியவற்றை மத்திய அரசு வழங்க வேண்டும் என தமிழக அரசு சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிழக அரசு முன்வைத்த கோரிக்கைகளை மத்திய அரசு பட்ஜெட்டில் அறிவிக்கவில்லை என்றும் பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணித்த மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என திமுக அறிவித்திருந்தது. இந்த நிலையில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. அந்த வகையில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நாகர்கோவிலில் உள்ள அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு திமுக குமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் மேயருமான மகேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தனது எதிர்ப்புகளை தெரிவித்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.